Hello, welcome my dear கத்துக்குட்டீஸ். நாம இப்போ நம்ம சேனலில் 12th standard mathematics பார்த்துட்ருக்கோம். Chapter 5 two dimensional analytical geomentry, இரு பரிமாண பகுமுறை வடிவியலுங்கிற சாப்டர் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பயிற்சி 5.2 எக்ஸசைஸ் 5.2ல் ஃபிஃப்த்தில் ஃபோர்த்து சம் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? என்ன சம்மில் கொடுத்துருக்காங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். பின்வரும் சமன்பாட்டின் கூம்பு வலையின் வகையை கண்டறிந்து அதன் மையம், குவியங்கள், முனைகள் மற்றும் இயக்குவரையை காண்க. Identify the type of conic and find centre, foci, vertices and directrix of the following equation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு ஒரு கானிக்கோட ஈக்குவேஷன் சொல்லிட்டாங்க. இந்த கானிக்கோட ஈக்குவேஷனில் இது என்ன டைப் ஆஃப் கானிக்குங்கிறது நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்க முடியும். வாங்க, இது என்ன கானிக்குங்கிறத நம்ம கம்பேர் பண்ணி பார்த்து கண்டுபிடிப்போம். நமக்கு மொத்தமே மூணு டைப் ஆஃப் கானிக் தான் இருக்குது. ஒன்று பேராபோலா, இன்னொன்று ஹைபர்போலா, இன்னொன்று எலிப்ஸ். சரிங்களா? இது வந்து பேராபோலாவோட ஸ்டாண்டர்ட் ஃபார்ம். சரிங்களா? திட்ட வடிவம். ஸோ இதோட இதை கம்பேர் பண்ணி பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது x squared equal to 4axன்னு இருக்குது. பட் இது வந்து ஃப்ராக்ஷனலில் இருக்குது. ஸோ பேராபோலா கிடையாது. தென் ஹைப்பர்போலாவாங்கிறத பார்ப்போம், எலிப்ஸாங்கிறத பார்ப்போம். எலிப்ஸ் எப்படி இருக்கும்? X square by a square plus y square by b square equal to 1. இதுதான் நம்மளுடைய எலிப்ஸ் ஃபார்மேட்டாக இருக்கும். ஸோ நமக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் பட் நடுவில் பாருங்களேன், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ எலிப்ஸும் கிடையாது. தென் ஹைப்பர்போலாவான்னு கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஹைப்பர்போலா எப்படி இருக்கும்? X squared or y square by a square minus y, sorry, x square by a square minus y square by b square equal to 1. So இங்கே பார்த்தீங்கன்னா 1 1 வந்திருக்கு. தென் பார்த்தீங்கன்னா x square by a square minus y square by b square இதே ஃபார்மெட்டில் தான் இருக்குது. பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்டிங்க ஒய் ஸ்கொயர்டிங்க இடமா இருக்குது, அது ப்ராப்ளம் இல்லை. பட் நம்மளுடைய ஃபார்மெட் வந்து பாருங்கள் ஸ்டாண்டர்ட் ஃபார்மோட ஒத்து போகுது. ஸோ இது ஒரு ஹைப்பர்போலா. சரிங்களா? பட் இதோட குறுக்கச்சு டிரான்ஸ்வர்ஸ் ஆக்சிஸ் என்ன? ஒய் ஆக்சிஸ். இதோட transverse axis x axis. Transverse axis மட்டும்தான் ரெண்டுத்துக்கும் மாறும். ஓகேங்களா? ஸோ ஹைப்பர்போலான்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். தென் ஹைப்பர்போலாவோட ஃபஸ்ட்டு டேர்ம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நம்மளுடைய ஏ ஸ்கொயர். அதே மாதிரி இந்த இருக்குது பார்த்தீங்களா செகண்ட் டேர்ம், இதுதான் நம்மளுடைய பி ஸ்கொயர். ஸோ ஏ ஸ்கொயர்டோட வேல்யூ பி ஸ்கொயர்டோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு. தென் ஃபஸ்ட்டு என்ன பேராமீட்டர் இருக்கோ அதுதான் நம்மளுடைய டிரான்ஸ்ஃபர் ஆக்சிஸ். அதாவது பாசிட்டிவ்ல ஃபஸ்ட்டு என்ன பேராமீட்டர் இருக்குன்னு பாருங்கள், ஒய். அப்போ இதுதான் நம்மளுடைய டிரான்ஸ்வர்ஸ் ஆக்சிஸ். ஓகேங்களா? குறுக்கச்சு. ஸோ இப்போ நம்ம மூணு பேராமீட்டர் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இது தெரிஞ்சதுனால இப்போ நம்ம இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ இந்த சம்முக்கு சொல்யூஷன் போட ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது 12th mathematics வரல கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது கொடுத்துருக்க ஈக்குவேஷன். ஸோ இதுலேருந்து நான் என்ன சொன்னேன்? ஏ ஸ்கொயர்டோட வேல்யூ 16ன்னு சொன்னேன். ஸோ ஏ ஸ்கொயர்டோட 16, ஸோ ஏயோட வேல்யூ ரூட் ஆஃப் 16 அப்படிங்கிறப்ப நமக்கு 4 வந்துடும். சரிங்களா? ஸோ ஏயோட வேல்யூவை நம்ம கண்டுபிடிச்சோம். சிமிலர்லி பி ஸ்கொயர்டோட வேல்யூ நமக்கு என்ன? 9ன்னு தெரியும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பி ஸ்கொயர். ஸோ பியோட வேல்யூ நமக்கு என்ன தெரியும்? 3 அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ ஏபியோட வேல்யூ தெரிஞ்சு போச்சு. நமக்கு சியோட வேல்யூவும் தெரியணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய சி தெரிஞ்சாதான் நம்ம குவியம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
ஸோ சி ஈக்குவல் டு நமக்கு ஃபார்முலா தெரியும், a square plus b square ஹைப்பர்போலால. ஓகேங்களா? So c squared equal to a square plus b square. So c squared equal to a ஸ்கொயர்டோட value வந்து பார்த்தீங்கன்னா 16 ப்ளஸ் பி ஸ்கொயர்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 9. ஸோ அதை வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஸோ சி ஸ்கொயர்டோட வேல்யூ வந்து 16 ப்ளஸ் 9 நமக்கு என்ன கிடைக்கும்? 25 அப்படின்னு கிடைக்கும். ஸோ சி ஸ்கொயர்டோட வேல்யூ 25, அப்போ சியோட வேல்யூ நமக்கு என்ன? 5. ஓகேங்களா? கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து கண்டுபிடிக்க வேண்டிய பேராமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மையம். ஸோ மையம் வந்து பாருங்கள், இதுதான் நம்மளுடைய கொடுத்துருக்க ஈக்குவேஷன். நமக்கு மையம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 0, 0. எப்படி நான் 0, 0ன்னு சொல்கிறேன்னா, நமக்கு மையம் ஏதாவது ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா, ஒருவேளை வந்து இப்போ வந்து 5, 5ங்கிறது மையமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அது எப்படி இருக்கும்? Y plus 5 by whole square by 16 minus x plus 5 the whole square by 9 equal to 1ன்னு mention பண்ணியிருப்பாங்க. நமக்கு என்ன மையமோ அது எக்ஸுக்கு பக்கத்துலையும் ஒய்க்கு பக்கத்துலையும் வந்துடும். அதை தான் ஹெச்கே அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மையம் வந்து எந்த புள்ளியும் இல்லை, எக்ஸ் கிட்டே எந்த வேல்யூவும் இல்லை, ஒய் கிட்டே எந்த வேல்யூவும் இல்லை. ஸோ மையம் வந்து என்ன நமக்கு இங்கே 0, 0. ஸோ மையம் 0, 0 கொண்ட அதிபரவளையம். ஓகேங்களா? அடுத்து இதோட குறுக்கச்சு என்னங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதன் குறுக்கச்சு என்ன? ஒய்யச்சு. முதல்ல சொன்னல, எது ஃபஸ்ட் இருக்கோ அதுதான் குறுக்கச்சு, ஒய்யச்சு ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ குறுக்கச்சு வந்து இது அப்படியே இங்கிலீஷில் எழுதிக்கங்க, டிரான்ஸ்வர்ஸ் ஆக்சிஸ் வந்து ஒய் ஆக்சிஸ் அப்படின்னு, அவ்வளோதான். ஸோ குறுக்கச்சியும் தெரிஞ்சு போச்சு, நமக்கு மையமும் தெரிஞ்சு போச்சு. அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? முனை குவியங்கள் எல்லாம் போடலாம். தேர்ஃபோர் குறுக்கச்சு ஒய் அச்சாக இருந்தால் எக்ஸ் ஆக்சிஸில் வர்ற வேல்யூ எல்லாமே ஜீரோவாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு சென்டர் 0, 0. ஸோ ஒய் ஆக்சிஸில் வர்ற வேல்யூஸ் மட்டும்தான் மாறிட்டே இருக்கும், எக்ஸ் ஆக்சிஸ் ஜீரோவாக தான் இருக்கும். தேர்ஃபோர் குவியங்களுக்கு என்ன ஃபார்முலா? ஃபோக்கி. நான் சொன்ன மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ் ஜீரோவாக இருக்கும், comma plus or minus c அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ 0, ப்ளஸ் ஆர் மைனஸ் சியோட வேல்யூ நமக்கு 5. ஓகேங்களா? குவியம் வந்து நமக்கு இப்போ கிடச்சிருச்சு. அடுத்து நம்ம போட போகிறது என்ன? முனைகள். முனைகள் போடுவோம் வாங்க. வேர்டிசஸ் 0 இருக்கும் எக்ஸ் ஆக்சிஸில், ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏ. முனையை வந்து எப்போதும் நம்ம ஏன்னு சொல்லுவோமா? ஸோ 0, ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏயோட வேல்யூ 4, அவ்வளோதான். அடுத்து இயக்கு வரையோட சமன்பாடு. இயக்கு வரைகள் டைரக்ட்ரிசஸ் என்ன? இதுக்கு ஃபார்முலா இருக்குது, y equal to plus or minus a square by c. வாங்க, ஏ ஸ்கொயர் பை சின்னு என்ன வேல்யூ வரும்? Y equal to plus or minus 16 by 5, அவ்வளோதான்.
இயக்குவரையோட வேல்யூவும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இது ரொம்ப சிம்பிளான சம்மு. இந்த சம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சம்மில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.